இன்றைய பைபிள் வசனம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து, குனிந்து, முழங்கால்படியிடக் கடவோம் வாருங்கள். சங்கீதம் 95ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வசன விளக்கம். இந்த வசனம் ஒரு அழைப்பு, அதாவது நம்மை உண்டாக்கிய கர்த்தரிடம் நாம் அன்புடன், அசலான நன்றி உணர்வுடன், பணிவுடன் முன்பாக வரவேண்டும் என்பதை கூறுகிறது. நம்மை உண்டாக்கினவர் தேவன் நம்மை உருவாக்கினார். அவரால்தான் நாம் உயிரோடு இருக்கிறோம். பணிந்து, குனிந்து, முழங்கால் படியிட இது ஒரு முழுமையான ஆவிக்குரிய பணிவின் நிலை. இதுவே உண்மையான ஆராதனை. நாம் கர்த்தரின் பெருமையை உணரும்போது நம் மனமும் உடலும் அவரிடம் பணிந்துவிட வேண்டும். இது பாமரமான கர்த்தரிடம் மன்றாடும் நிலை அல்ல. மகிழ்ச்சியுடன் அவருடைய அற்புதத்தை உணர்ந்து அவருடைய சந்நிதியில் பணிந்து நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுத்த நிலை. ஜெபம். கர்த்தாவே, நீங்கள் எங்களை உண்டாக்கியவர், நாங்கள் உம்முடைய கைக்காரியங்கள். உமது முன்பாக இன்று பணியுகிறோம், முழங்கால் இடுகிறோம். எங்கள் இருதயங்களை நீங்கள் கண்டருளும். உமது நாமத்திற்கே மகிமை உண்டாகுக. நாங்கள் உம்மை துதியும் மகிழ்ச்சியோடும் உங்கள் சந்நிதியில் வருகிறோம். எங்களை உங்கள் ஆசீர்வாதத்தில் நடக்க வைத்து உம் வழிகளில் நடத்துங்கள். நாங்கள் நம்புகிறோம், உமக்கு பணிந்தவர்கள் விரட்டப்பட மாட்டார்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். நீங்கள் ஜெபிக்கும் போது கேட்டுக்கொள்கிறவற்றை பெற்றுவிட்டோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அது உங்களுக்கே உண்டாகும். நம்முடைய நம்பிக்கையே நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கான திறவுகோல். தேவன் நம்மை கேட்கிறார், ஆனால் நாம் நம்புகிறோமா? இன்று சந்தேகங்களை விட்டுவிட்டு நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். அப்பொழுதுதான் அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பளிச்சென்று பொலியும். தொடர்ந்து கர்த்தரை விரும்புங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையை அதிசயமாய் மாற்றுவார்.